இங்கே வீட்டுக்கு வர பாக்கியம் ஹனிமூன் விஷயத்தை பற்றியே பேசிட்டு போகிறாங்க. இதனால பாண்டியனை வந்துட்டு அதை பற்றின யோசனையில இறந்துகிட்டு இருக்கு. அதுக்கு பிறகு இங்கே தங்கமயிலே வந்து கேட்க ஆரம்பிக்கிறாங்க. மாமா அம்மா சொல்லிட்டு போனாங்க இல்லையா, நான் ரெடி பண்ணிக்கலாமா எல்லாத்தையும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என்னப்பா என்ன ரெடி பண்ண போறேன்னு சொல்லி கேட்க அதுக்கு கோமதியும் கேட்குறாங்க தங்கமயில் கிட்ட, என்னடி எதை பற்றி கேட்குறேன்னு சொல்ல, இல்லை ஹனிமூன் விஷயத்தை பற்றி அப்படின்னு சொல்கிறாங்க. அதை தான் அவங்க அம்மா சொல்லிட்டு போயிட்டாங்களே, நான் தான் யோசிக்கிறேன்னு சொல்லியிருக்கேனேப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த விஷயத்த நீயும் சரவணனும் ஏற்கனவே முடிவு பண்ணிட்டீங்களா போகிறோன்னு சொல்லி அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாம் மாமா, நான் இதை பற்றி அவங்க கிட்ட பேசிட்டு தான் இருந்தா அவங்களும் உங்ககிட்ட பேசுகிறேன்னு தான் சொல்லிட்டு இருந்தாங்கன்னு சொல்ல, அதுக்குள்ளே நீங்கள் கதிர்க்கு இந்த விஷயத்த சொல்லி கதிர் மூலமாக நீங்கள் இந்த விஷயத்த சொல்லணும்னு நினச்சிங்களா அப்படின்னு கேட்குறாங்க எங்கள் பாண்டியனும். என்னங்க சொல்கிறீங்கன்னு எங்கள் கோமதி கேட்க அதுக்கு பாண்டியன் சொல்கிறாங்க, ஆமாம் கதிர் தான் என்னமோ இந்த வீட்டுக்கு இந்த வீட்டில் உள்ளவங்க எல்லாரையும் பற்றி யோசிக்கிற மாதிரியும் இந்த வீட்டில் அவன் தான் பெரிய மனுஷன் மாதிரியும் இல்லை என்னட்ட பேசிட்டு போனா நீ தானே பக்கத்தில் நின்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாம் எனக்கு இப்போதான் ஞாபகம் வருதுன்னு சொல்ல, எல்லாத்தையுமே மறந்துடு, என்கிட்ட எந்த விஷயம் சொல்கிறதுனால மறந்துடு, அவன் சொல்கிற விஷயத்தையுமே மறந்துடு அப்படின்னு சொல்லிங்க கோமதியை திட்டுறாங்க. இப்போ எதுக்குங்க என்னைய திட்டுறீங்கன்னு சொல்லிங்க கோமதி கேட்க, ஆமாம் அவனுக்கு என்ன அவ்வளோ அக்கறை, அவன் தான் இங்கே வந்துட்டு சரவணன் என்கிட்ட பேசுகிறேன்னு சொல்லிட்டு இருந்தான்ல அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க எங்கள் பாண்டியனும். இதை கேட்ட கோமதியும், ஆமாங்க மற்றவங்க எல்லாம் அடுத்தவங்க விஷயத்துல மூக்க நுழைச்சி இங்கே வந்து சொல்லலாம், அவன் வந்து ஒரு நல்லதுக்காக ஒரு விஷயத்த சொல்லிட்டு போனது உங்களுக்கு தப்பா தெரியுதான்ற மாதிரி எங்கள் தங்கமயில பார்த்துட்டு எங்கள் பாண்டியனை கேள்வி கேட்குறாங்க கோமதியும். இதை கேட்டுக்கிட்டு இருந்த பாண்டியன் உடனே சொல்றாங்க, அவ்வளோ பெரிய ஆளாயிட்டானா அவன், அப்படிப்பட்டவனா இருந்தா நான் சொல்றதை இந்த வீட்டில் ஒரு நாளாவது மதிச்சு கேட்டிருக்கணும், கடைக்கு வாடான்னு சொன்னா வந்திருக்கணும், அதை எதையுமே செய்ய மாட்டானா, இங்க சரவணனுக்காக அதையாவது யோசிச்சு பாருங்கன்னு சொல்லிட்டு போறான், அவனுக்கு எவ்வளவு திமிரு இருக்குன்ற மாதிரி எங்க பாண்டியன் வந்துட்டு கோமதி கிட்ட சத்தம் போடுறாங்க. இதை வந்துட்டு கோமதி சொல்றாங்க, அப்போ அவன் பேசிட்டு போனப்பவே நீங்க கேட்டிருக்கலாமே, இப்போ எதுக்கு என்கிட்ட வந்து கோவப்படுறீங்க, அப்படி அவன் ஒன்றும் தப்பா சொல்லிடலையே, தன்னுடைய அண்ணனுக்காக சொன்னான், அவங்க ரெண்டு பேரையும் வெளியில அனுப்பி வைங்கன்னு நல்ல விதமா தானே சொல்லிட்டு போனான்ற மாதிரி இங்க வந்துட்டு கேட்குறாங்க. அதான் உங்க அம்மாவே வந்து நேரில் பேசிட்டு போயிட்டாங்கல்ல, இதுக்கப்புறம் என்ன வேண்டியிருக்குன்னு சொல்றாங்க எங்க பாண்டியனும். இப்பதான் இங்க தங்கமயிலுக்கே புரியுது, அப்போ நமக்கு முன்னாடியே கதிர் தம்பி இந்த விஷயத்தை பத்தி இங்க சொல்லியிருக்காரு, அதான் மாமா இப்படி சத்தம் போடுறாரோ என்னமோ அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா பாண்டியன் சத்தம் போடுறது அதுக்காக கிடையாது, எப்போதுமே மற்றவங்கள பற்றியே யோசிச்சுட்டு இருக்கவன் தன்னை பற்றி கொஞ்ச நாள் யோசிச்சு பார்க்கணுமா இல்லையா, எதையுமே யோசிச்சு பார்க்காம இப்படி கஷ்டப்பட்டு சைக்கிள் மிதிச்சு அதை டெலிவரி கொடுக்க போகணுமா அப்படின்ற ஒரு கோபத்துல தான் இங்க கத்திக்கிட்டு இருக்காரு. அது தெரியாம கோமதியை முழிச்சிட்டு இருக்க, இங்க அது தெரியாம தங்கமயிலும் நின்றுட்டு இருக்காங்க. தங்கமயில் தப்பா நினைச்சுக்கிறாங்க. பாண்டியன் வந்துட்டு இந்த விஷயத்த கதிர் வந்து சொன்னதுனாலதான் கோவப்படுறாருன்னு போல நினைச்சிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த விஷயத்த நமக்கு முன்னாடியும் அதுவும் அம்மா பேசுறதுக்கு முன்னாடியே கதிர் தம்பி சொல்லிட்டு போனதுனால ஒருவேளை மாமா நம்மளை ஹனிமூன் அனுப்ப மாட்டாரோ அப்படின்ற ஒரு எண்ணமும் இங்க வந்து தங்கமயில் எண்ணத்துக்குள்ள ஓடுது. ரொம்ப சோகமா ரூம்குள்ள போய் உட்கார்றாங்க. உட்கார்றவங்களுக்கு எண்ணமெல்லாம் வந்துட்டு இந்த ஹனிமூன் விஷயத்துல மட்டுமே தான் இருந்துகிட்டு இருக்கு. பேசாம நம்ம ராஜிக்கிட்டே கேட்டுருவோம் அப்படின்னு நினைச்சிட்டு இங்க ராஜியை பாக்குறதுக்காக போறாங்க. ராஜி ரூமுக்கு போறவங்க வாங்கக்கா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. ராஜி உள்ள போற தங்கமயிலுங்க ராஜிட்ட கேக்குறாங்க, ஏன் ராஜி என் மேல உங்களுக்கு எதுவும் கோவமான்னு சொல்லி கேக்குறாங்க. உங்க மேல எனக்கு என்னக்கா கோவம் அப்படின்னு சொல்லி கேட்க அதுக்கு எங்க தங்கமயில் கேக்குறாங்க, இல்ல ஏற்கனவே ரெண்டு தடவை டியூஷன் விஷயத்தை பத்தி உங்களுக்கு தெரியாம மாமா கிட்ட அவசரப்பட்டு பேசிட்டேனேன்ற ஒரு கோவத்துல இருக்கீங்களோ நினைச்சேன்னு சொல்ல, அந்த கோவம் இருக்கத்தான் செய்யும், அது கண்டிப்பா இல்லைன்னு நான் சொல்லவும் மாட்டேனே அப்படின்னு இங்க வந்து ராஜி சொல்றாங்க.
அதுக்கு பிறகு இங்கே தங்கமயில் கேட்குறாங்க, ஓ அந்த கோவத்தில் தான் இப்போ நான் ஹனிமூன் போகிற விஷயத்தை பற்றி பேசிகிட்டு இருந்தோம், அதை வந்து இப்போ என் வீட்டுக்கார் மூலமாக தெரிஞ்சுக்கிட்டு கதிர் தம்பி எங்கள் ரெண்டு பேருக்கும் முன்னாடி முந்திக்கிட்டு இப்போ நேராக மாமா கிட்ட போய் சொன்னாரா, அதுக்கு இதான் காரணமானு சொல்லி கேட்குறாங்க. நீங்கள் எதை பற்றி சொல்கிறீங்க, எனக்கு எதுவுமே தெரியாதே அப்படின்னு சொல்ல, சும்மா நடிக்காத ராஜே, நீ சொல்லி தான் கதிர் தம்பி இந்த வேலையை பார்த்துருக்கணும், இப்போ மாமா கோவப்படுறாரு அப்படின்னு சொல்கிறாங்க. மாமா கோவப்பட்டு பேசினாரா, யாரை பேசினாரு அப்படின்னு சொல்லி கேட்க, யாரை பேசினாரு, கதிர் தம்பியை தான் பேசினாருன்னு சொல்கிறாங்க. ஓ அவங்களையா, அவங்கள தான் எப்பயுமே திட்டிட்டு இருக்காரே, இன்னைக்கு புதுசாக திட்டுறதுக்கு என்ன இருக்கு அப்படின்ற மாதிரி எங்கள் ராஜி கேட்க, இங்கே பாருங்க ராஜி, நானே கஷ்டப்பட்டு எப்படியாவது ஹனிமூன் போகணும், அதுக்கு மாமா கிட்ட பர்மிஷன் வாங்கணும்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கோம். இந்த டைம்ல இடையில போய் எங்களுக்கு முன்னாடி எதுக்காக கதிர் தம்பி இந்த விஷயத்தை பற்றி பேசணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நீங்கள் சொல்கிற விஷயமே எனக்கு இப்போ சொல்லி தான் தெரியும், அதுவும் அவர் சொல்லியிருக்காருன்னா கண்டிப்பாக நல்லதுக்காக தான் சொல்லியிருப்பாரு, நீங்கள் கெட்டு போகணும், அதுவும் நீங்கள் ஹனிமூனே போகக்கூடாதுன்றதுக்காகலாம் அவர் சொல்லியிருந்திருக்க மாட்டாருன்னு சொல்ல, எது என்னமோ இப்போ மாமா கோவத்தில் இருக்காரு, கண்டிப்பாக அவர் கோவப்படுறதுக்கு காரணமே எங்கள் கதிர் தம்பி தான். இப்போ கதிர் தம்பி சொன்னதுனாலே என்னவோ என்னையும் இவரையும் ஹனிமூன் அனுப்புறதுக்கு யோசிச்சாலும் யோசிச்சுப்பாரு அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டால் எங்கள் ராஜு சொல்கிறாங்க, ஏங்கா உங்களுக்கு இவ்வளோ கோவம் வருதே, உங்கள் விஷயத்தில் நாங்கள் தேவையில்லாமல் மூக்க நுழைச்சி அதில் கருத்து சொல்கிறோம் அப்படின்றதுனால அப்போ எங்களுக்கு எவ்வளோ கோவம் வந்திருக்கும், முக்கியமாக அதுவும் எனக்கு எவ்வளோ கோவம் வந்திருக்கும். கதிருக்கு நான் உதவி பண்ணணும்னு நினச்சி நான் எடுத்த ரெண்டு முயற்சியும் கைவிடப்பட்டதே உங்களால் மட்டும்தாக்கா. நீங்கள் பண்ண வேலையால் தான் என்னால் டியூஷன் எடுக்க முடியாமல் போணுச்சு, அப்போது அந்த வருத்தமும் கவலையும் எனக்கு எவ்வளோ இருந்திருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட எங்கள் தங்கமயிலும் அதுக்காக தானே இப்படி பண்ணியிருக்கீங்க, அதான் நல்லா தெரியுதே அப்படின்னு சொல்லிங்க தங்கமயில் சொல்ல, அதுக்கு உடனே இங்கே ராஜியும் சொல்கிறாங்க, அப்படிப்பட்ட ஒரு கேவலமான எண்ணம்லாம் எங்களுக்கு கிடையாது, கண்டிப்பாக நீங்கள் ஹனிமூன் போக தான் போகிறீங்க, மாமாவும் உங்களுக்கு தான் சப்போர்ட் பண்ணி பேசுவார், ஏன்னா அவர் நீங்கள் கூட்டிகிட்டு வந்த மருமக இல்லையா, நாங்கள் ரெண்டு பேரும் எப்போயோ ஓடி வந்தவங்க, அதனால் எங்களை பற்றின எண்ணம்லாம் அவருக்கு இருக்க போகிறது கிடையாது. அப்படியே இருந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு எதுவுமே இல்லைக்கா, அவர் உங்களை கண்டிப்பாக ஹனிமூன் அனுப்புவார், தேவையில்லாமல் நீங்கள் எதுக்கு எதையோ யோசிச்சு என்கிட்ட வந்து பேசிக்கிட்டு இருக்கீங்க, கண்டிப்பாக சொல்கிறேன் உங்களை மாதிரியான எந்த ஒரு எண்ணமும் எங்களுக்கு கிடையவே கிடையாது. முக்கியமாக அடுத்தவங்களுடைய லைஃப்பில் தலையிட்டு அதில் கருத்து சொல்கிற விஷயமோ இல்லை அதை பற்றின ஒரு தெளிவு கிடைக்கணுங்கிறதுக்காக மற்றவங்க கிட்ட போய் அவங்க வாழ்க்கையை பற்றி பேசுகிற விஷயமோ எங்களுக்கு கிடையவே கிடையாது. நீங்கள் புரிஞ்சுக்கிட்டாலும் சரி இல்லை புரிஞ்சுக்கலனாலும் சரி, அது உங்ககிட்ட நிரூபிக்கணுன்ற அவசியமும் எனக்கு கிடையாது. கதிரை பற்றி எனக்கு நல்லா தெரியும், கதிரை பற்றி என்கிட்ட இந்த மாதிரி பேசுகிறத முதல்ல நிறுத்துங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இப்படி ராஜி பயங்கரமாக திட்டி விடுறதுனால தங்கமயில் வேற எதுவுமே பேச முடியாமல் இவளுக்கு எவ்வளோ திமிரு இருக்கும், நம்ம எப்போ எதை பேச போனாலும் ரொம்ப ஓவராக பேசுகிறா, முதல்ல இவளை தான் இந்த வீட்டில் அடக்கி வைக்கணும்னு நினச்சிட்டு இங்கே தங்கமயிலும் வெளியில் வராங்க. வெளியில் வர தங்கமயில் எங்கள் பாண்டியன்னு கூப்பிடுறாங்க. இங்கே வாப்பா மயில் அப்படின்னு சொல்லி கூப்பிட, என்ன மாமா என்ன விஷயம்னு சொல்லிட்டு பக்கத்தில் போகிறாங்க. சரிப்பா நீயும் சரவணனும் கொடைக்கானல் போகலாம், நான் அதுக்கான ஏற்பாட்டை பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டு மயிலும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க.
உண்மையிலேயே நம்ம கொடைக்கானல் போகிறோமா அப்படின்னு நினச்சி பயங்கர ஹாப்பி ஆகுறாங்க. சரவணன் வந்ததும் இந்த விஷயத்த சொல்லிடு, இல்லைன்னா நானே சரவணன் கிட்ட விஷயத்த பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. சரிங்க மாமான்னு சொல்லிட்டு இங்கே உள்ளே போகிறேன். இங்கே வந்துட்டு தங்கமயில் பயங்கர ஹாப்பியாக இருந்துகிட்டு இருக்காங்க. என்னக்கா கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி எங்ககிட்ட ரொம்பவே வந்து கோவப்பட்டு பேசிகிட்டு இருந்தீங்க, இப்போ ரொம்ப சந்தோஷமா இருக்கீங்கன்னு சொல்ல, அது இல்லை ராஜி அப்படின்னு இழுத்துட்டு இருக்காங்க. ஒன்று உங்களுக்கு தவறாக புரிஞ்சுக்க தெரியும், அப்படி இல்லையா மற்றவங்களோட விஷயத்த வாய் தவறி சொல்ல தெரியும், இது ரெண்டும் உங்களுக்கு நல்லாவே வரும் இல்லக்கா அப்படின்னு சொல்லி அவமானப்படுத்தாத குறையாக பேசுகிறாங்க ராஜியும். இதை கேட்ட தங்கமயிலுக்கு முகமெல்லாம் வாடி போக, எதுக்குடி இப்போ இந்த பிரச்சனையை பற்றி பேசிகிட்டு இருக்கேன்னு சொல்லி கோமதி கேட்குறாங்க. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நீ இவங்க பேசினதெல்லாம் கேட்டிருக்கணுமே, இதெல்லாம் கொஞ்சம் த அவங்க பேசினது ரொம்ப அதிகம் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னடி என்ன சொன்னாவ அப்படின்னு சொல்லி கேட்க எங்கள் ராஜி எல்லாத்தையுமே சொல்கிறாங்க. இதை கேட்ட கோமதி இங்கே தங்கமயில பார்த்து முறைக்கா தங்கமயில பார்க்குறாங்க. என்னடி எதுக்காக இப்படி போய் பேசினேன்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லத்த மாமா கோவமாக பேசினதும் ஒரு வேளை ஹனிமூன் அனுப்ப மாட்டாரோன்னு நினச்சிட்டேன்னு சொல்ல, இங்கே பாரு நீ கூட வாய் தவறி சில விஷயங்களை சொல்லிட்டேன்னு சொல்லிட்டேன்னு வந்து நின்றுட்டு இருக்கலாம், ஆனால் இங்கே ராஜியோ கதிரோ அப்படிப்பட்டவங்க கிடையாது, அவங்க கிட்ட இந்த மாதிரியெல்லாம் பேசாத அப்படின்னு சொல்கிறாங்க எங்கள் கோமதி. அது இல்லத்த தெரியாம தான் அப்படின்னு சொன்ன உடனேயே எங்கள் கோமதிக்கு பயங்கரமான ஒரு கோவம் வருது. எப்பயுமே தெரியாமல் இல்லை வாய் தவறி இது மட்டும்தான் உனக்கு தெரியுமா, எதையுமே தெரிஞ்சு செய்ய மாட்டியா, யோசிச்சு பண்ண மாட்டியா, இந்த வீட்டுக்கு மூத்த மருமகளாக இருக்க அந்த பொறுப்போடு நடந்துக்கிறதுக்கு பாரு. ஆனால் உன்னைய விட எங்கள் ராஜியும் சரி மீனாவும் சரி இந்த குடும்பத்துக்காக ரொம்ப பொறுப்பாக தான் நடந்துகிட்டு இருக்காங்க. ஆனால் நீ தான் பொறுப்பே இல்லாமல் இப்படி சின்ன பிள்ளைத்தனமாக சின்ன விஷயங்களுக்கெல்லாம் கோவப்பட்டு கோச்சிட்டு இருக்க. இது நாள் வரைக்கும் ராஜுக்கும் மீனாவுக்கும் கல்யாணம் இந்த வீட்டுக்கு வந்திருக்காங்க, அவங்க ஹனிமூன் போகணும்னு சொல்லி அடம் பிடிச்சிருக்காங்களா, இல்லவே இல்லையே அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லத்த ஒருவேளை அவங்க அம்மா அப்பா பேசுகிற மாதிரி இருந்தால் அதை பற்றி வந்து பேசியிருப்பாங்க, அப்படி ஒன்று தான் நடக்கவே நடக்காதே, அதான் தெரிஞ்சு போயிருக்கேன்னு சொல்ல எங்கள் ராஜியோட முகம் வாடுது. உடனே கோமதி சொல்கிறாங்க, இப்போ என்ன இல்லைனா என்ன, என்னைக்காவது ஒரு நாள் அவங்க அம்மா அப்பா புரிஞ்சுக்க தான் போகிறாங்க, அதை ஏற்றுக்க தான் போகிறாங்க, அது என்னைக்கோ ஒரு நாள் நடக்க தான் போகுதுன்னு சொல்ல, இப்போது வரைக்கும் நடக்கலை இல்லத்தன்னு சொல்கிறாங்க. ஓ இப்போ அவங்க ரெண்டு பேரும் ஹனிமூன் போகலன்றது உனக்கு இப்போ விளையாட்டா தெரியுதா, அப்படித்தானே, அப்படின்னா சரி சரவணன் நீ அதே போல் கதிர் ராஜு எல்லாருமே ஒரே இடத்துக்கு போயிட்டு வாங்கன்னு சொல்ல, ஐயோ அத்தை அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் தங்கமயில் சொல்கிறாங்க. என்னடி என்ன பிரச்சனை இப்போ உனக்கு ஹனிமூன் போகணுன்றது ஒரு பெரிய ஒரு ஆசையாக இருந்தது, வெளியில் எங்கள் சரவணன் கூட தனியாக போகணுன்றது உனக்கு விருப்பமாக இருந்தது, அதெல்லாம் எனக்கு சரிதான், அதை நான் தப்பாக சொல்லலை. அதே நேரம் கதிரும் ராஜ்யம் வர்றதுனால உனக்கு என்ன ஆக போகுது, அவங்க தனியாக போக போகிறாங்க, நீ தனியாக போக போகிற, ஒரே இடத்துக்கு போனாலும் தனித்தனியாக ஜோடியாக சுத்த தானே போகிறீங்க அப்படின்னு சொல்ல, அத்தை இதெல்லாம் வேணாம் அத்தை, எனக்கு இதெல்லாம் விருப்பம் இல்லை அப்படின்னு எங்கள் ராஜியே சொல்கிறாங்க. இதை கேட்டால் எங்கள் தங்கமயிலும் அதான் ராஜியே வேணான்னு சொல்லுது இல்லத்த அப்படின்னு எங்கள் தங்கமயில் சொல்ல, நான் மாமா கிட்ட எப்படி பேசணுமோ அப்படி பேசி சம்மதம் வாங்கிக்கிறேன், அதுக்கு இடையில நீ அவர்கிட்ட போய் எதுவும் பேசாமல் இருந்தால் போதும் அப்படின்னு சொல்லி எங்கள் தங்கமயிலுடைய வாயை அடைக்கிறாங்க. ஹனிமூன் போகணும்னு ஆசைப்பட்டது ஒரு தப்பா, இதுக்கு ஏன் இத்தனை தடங்கள் வருதுன்னு தெரியலேன்னு எங்கள் தங்கமயிலும் நினச்சிட்டு இருக்காங்க. இந்த கதிரை பற்றி பேசணுன்னே இந்த ராஜிக்கு எவ்வளோ கோவம் வருது அப்படின்னு நினச்சி அந்த ஒரு விருப்பிலையும் பதட்டத்திலையுமே இருந்துகிட்டு இருக்காங்க. இனிமேல் ராஜிக்கிட்ட பேசும்போது பார்த்து தான் பேசணும் போல, அவள் ரொம்பவே பாயிண்ட் பிடிச்சி தான் நம்ம கிட்ட பேசிக்கிட்டு இருக்கா அப்படின்னு நினச்சி அந்த ஒரு பதட்டத்திலையுமே தங்கமயில இருந்துகிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ வந்து தன்னுடைய அத்தை கோமதி சொன்னதை நினச்சி ரொம்ப வருத்தப்படுறாங்க. நானும் சரவணன் மாமாவும் தனியாக போகலாம்னு நினச்சா இப்போ கூடவே கதிரையும் ராஜா அனுப்பி வைக்கிறேன்னு சொல்கிறாங்களே நினச்சி அந்த ஒரு பதட்டத்திலையும் வருத்தத்திலையும் இப்போ தங்கமயில் இருக்காங்க.